இந்தியாவில் இருக்கக்கூடிய சனி சிங்னப்பூர் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய எந்த வீட்லேயுமே கதவுகளே கிடையாது. வாச கதவு மட்டும் இல்லைங்க, ஜன்னல் கதவுகள் கூட கிடையாதாமா. அது மட்டும் கிடையாது, இந்த ஊர்ல வங்கி கூட இருக்கு, பேங்க். அங்க கூட கதவுகள் சுத்தமா கிடையாது. பேங்க்ல கதவுகள் இல்லைன்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆமா, உண்மைதான். மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கக்கூடிய சனி சிங்னப்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வீட்டுல ஒரு கதவு கூட இல்லாம இப்ப கூட வெட்ட வெளியா தான் அவங்க தூங்குறாங்களாம், வீட்டுக்குள்ள நடமாடுறாங்களாம். அந்த கிராமத்துல பிரதான கதவு மட்டும் இல்லைங்க, வீட்டுல எந்த விதமான அறைக்குமே கதவு இல்லை, ஜன்னலுக்குமே கதவு கிடையாது. இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்தவித திருட்டுகளோ அது போக அசம்பாவித சம்பவங்களோ நடக்காம சனி பகவான் பாதுகாத்து வருவதாக அந்த ஊர் மக்கள் நம்பிட்டு வராங்க. அதாவது முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இங்க ஒரு வரலாறு நடந்திருக்கு. அங்க என்ன கதை நடந்திருக்கு அப்படின்னா, இந்த கிராமத்துல ஒரு சின்ன ஆறு ஓடி இருக்கு. அந்த ஆத்துல ஒரு நாள் திடீர்னு வெள்ளம் கரை புரண்டு ஓடி இருக்கு. இதனால ஆற்றங்கரையில இருந்த பொருட்கள் எல்லாம் அடிச்சுட்டு போக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழிச்சு தான் வெள்ளம் கரை புரண்டு ஓடுறது நிக்குது. இந்த நிலைமையில் என்ன ஆகுது, வெள்ளம் வடிஞ்சதுக்கு அப்புறமா வெள்ளத்துல ஒரு பெரிய கருப்பு நிற கல் ஒண்ணு ஆத்துல அடிச்சுட்டு வரப்பட்டு அந்த ஊர்ல நடுவுல கிடக்குது. அப்படியான கருமை நிற கல் அந்த பகுதியில எங்கேயுமே இல்லையா. அதனால மக்கள் அந்த கல்லை பார்க்க குவிஞ்சிருக்காங்க. அப்புறம் அந்த கல்லை தொடுறதுக்கே பயந்து போறாங்க அந்த பகுதி மக்கள். ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சில பேர் இது ஏதோ வித்தியாசமான பொருள் மாதிரி தெரியுது, யாராவது கொண்டு வந்து வச்சிருப்பாங்களாங்கிற சந்தேகம்லாம் படுறாங்க. அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தர் குச்சியை வச்சு அந்த கல்லை குத்தி பாக்குறாரு. கரெக்டா அந்த கல்லுல இருந்து ரத்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பார்த்த மக்கள் என்ன பண்றாங்க, கதறி அடிச்சுட்டு பயந்து போய் ஓடி தங்களுடைய வீடுகள்ல தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க. அன்னைக்கு இரவு என்ன நடக்குதுன்னா, அந்த ஊர் தலைவருடைய கனவுல வந்த சனி பகவான் தான் தான் அந்த கல்லுல உருவில வந்திருக்கிறதாகவும் அந்த பகுதி மக்களை காப்பாத்துறதுக்காக தான் வந்திருக்கிறதாகவும் அந்த கல்லை அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரடியா அருள் பாலிக்கும்படி வைக்கணும் அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டதா சொல்லப்படுது. அதன் பின்பு அந்த கல்லை மக்கள் சனீஸ்வர பகவானாகவே வழிபட துவங்குறாங்க. கோவில் கட்டவும் முடிவு செய்யறாங்க. அப்பதான் சனீஸ்வர பகவான் நேரடியா மக்கள் கூட தொடர்புல இருக்கணும் அப்படின்னு சனீஸ்வர பகவான் கேட்டுக்கிட்டாரு அப்படின்னு தலைவர் சொல்றாரு. அதுக்கப்புறமா வீடுகள்ல கதவுகள் இருந்தா அதை எடுக்க சொல்லி ஊர் தலைவர் உத்தரவிடுறாரு. இந்த ஊர் மக்கள் எல்லாருமே கதவில்லாத வீடுகள்ல தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு போடுறாரு. அப்பதான் சனி பகவானுடைய அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்பியிருக்காங்க. அப்ப ஊர் மக்கள் சேர்ந்து கதவில்லாம இருக்கிறதுனால இந்த ஊர்ல திருட்டு சம்பவங்கள் இல்ல பாதுகாப்பற்ற சம்பவங்கள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சனி பகவான் கிட்ட வேண்டிக்கிட்டதாக சொல்லப்படுது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே அந்த ஊர்ல திருட்டுக்கள் அப்படிங்கிற ஒரு சம்பவம் நடக்கவே இல்லையா. திருட்டு சம்பவம் அப்படிங்கறத அவங்க கேள்விப்பட்டது இல்லையா இந்த முன்னூறு வருஷங்களாகவே. ஆனா பாருங்க, அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணுமா ஒரு சில திருட்டு சம்பவங்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் நடக்கும்போது உடனடியா யாரு திருடினாங்களோ அவங்களுக்கு உயிரே போயிடுமா. இது சுத்தி இருக்கிற ஊர்களுக்கு எல்லாத்துக்குமே வினோதமான பழக்கமா இருந்தாலும் கூட, கேட்கிற நமக்கே கொஞ்சம் வியர்டா இருந்தாலும் கூட, அங்க இருக்கக்கூடிய மக்கள் சனி பகவானுடைய நம்பிக்கையின் தாக்கமாகத்தான் இதை நாங்க பண்றோம் அப்படின்னு பயபக்தியா தெரிவிக்கிறாங்க.